அப்படி என்னதான் பாவம் செய்துவிட்டது இலங்கை? அழகான தீவு, சுற்றிலும் கேந்திர முக்கியத்துவம் சார்ந்து உதவி எத்தனையோ நாடுகள் போட்டி போட்டு நிற்கிறது. அதனாலேயே என்னமோ தொடர்ந்து ஆளுமினம் சிறுபான்மையினரை வஞ்சித்து வந்தது. ஆரம்பத்தில் அரசியல் ரீதியாகவும் மொழி, இனம், கல்வி ரீதியாக ஒதுக்கி ஓரம் கட்டத் தொடங்கியது அரசு. அதனை பொறுக்க முடியாது தைரியமும் வீரமும் கொண்ட இளைஞர்கள் வெகுண்டெழுந்து அரசுக்கு எதிரான உரிமை போரினை 33 வருடங்களாக மேற்கொண்டு அதிலும் இரண்டு பக்கமும் பாரிய அழிவுகளை ஏற்படுத்தின. அப்பொழுதே அதற்கான தீர்வான அதிகாரத்தினை பகிர்ந்தளித்திருந்தால் இன்று நமது நாடு சொர்க்க பூமியாக இன்னுமொரு சிங்கப்பூராக மிளிர்ந்திருக்கும். மாறாக உலக நாடுகள் சிலதின் துணையுடன் எதிர்த்து தொடர்ந்து பொருளாதார தடை, மின்சாரம், உணவுப் பண்டங்கள், எரிபொருள்கள் எல்லாவற்றையும் நிறுத்தி போதாததற்கு அந்த நாட்டு மக்கள் மீதே போரை தொடுத்து மருத்துவமனைகள், கோயில்கள், பாடசாலைகள் என குண்டுகளும் எறிகணைகளுமாக வீசி இனத்தை சிதறடித்து கொன்று குவித்து அழகு பார்த்தது அரசு. அதிலே பாதிப்பேர் பெயர்ந்து வெளிநாடுகளுக்கு சென்று விட்டனர். மீதம் இருப்பவர்களின் பாதி யுத்தத்தால் அழிந்தே போய்விட்டனர். இதற்கிடையில் அமைதிப்படை என சொல்லி அயல் நாட்டு இராணுவம் இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தியினாலும் இலங்கை ஜனாதிபதி ஜெயவர்த்தனவினாலும் வரவழைக்கப்பட்டு திட்டமிட்டு தமிழர் உயிர்களையும் உடல்களையும் சூறையாடினர். ஒரு வழியாக வன்மமும் தேவையும் உள்ள தரப்புகளின் உதவியை வைத்து 2009 எதிர்த்து கேள்வி கேட்ட தரப்பை முடிவுக்கு கொண்டு வந்தது அரசு. அதற்கிடையில் சுனாமி மூலம் 2004 நாட்டின் கரையோரப் பகுதிகள் பல அழிந்து உயிர் சேதம், உடைமைகள் சேதம் என இல்லாமல் போயின. அந்த நேரத்திலும் வேண்டுமென்றே வடக்கு கிழக்கு, குறிப்பாக தமிழ் பேசும் மக்கள் அரசால் புறக்கணிக்கப்பட்டனர். அதன் பின்னர் ஆட்சியை கவிழ்ப்பதற்காக ஈஸ்டர் குண்டு தாக்குதலை செய்தனர்கள் எதிர்த்தரப்பினர். அதிலும் கத்தோலிக்க மதத்தினர் அதிகளவில் பாதிப்படைய இஸ்லாமிய சமூகத்தினர் மீது பழி சுமத்தப்பட்டது. பின்னர் உலகளாவிய ரீதியில் கொரோனா வைரஸ் பாதிப்பு ஏற்பட்டது. பாரபட்சமில்லாமல் உயிர் சேதம், பொருட்களின் விலை, பெட்ரோல் தட்டுப்பாடு என எல்லாம் ஒன்றன் பின்னொன்றாக வந்து சேர்ந்தது. ஆட்சி கவிழ்ப்பு செய்த அரசு இந்த நிலையை கையாள முடியாமல் தத்தளித்தது. தமிழர் கிளர்ச்சி செய்து போராடும் போது அதனை ஆதரவு கொடுக்காது தவறு என்று வினவிய சிங்கள இனத்தவர்களும் தங்களது வயிற்றில் கை வைத்ததும் அலறியடித்து வீதிக்கிறங்கினார்கள்.
ஆட்சியாளர்களை விரட்டி அடித்து கலவரம் செய்து இன்று ஆட்சியை பிடித்து உள்ளனர். அப்பொழுதெல்லாம் போராடி களைத்த இனம் வேடிக்கை மட்டும் பார்த்து கொண்டிருந்தது. காரணம், 9 அரசுகள் மாறி மாறி வந்து போய் வாக்குறுதிகள் வழங்கி இன்று வரை தமிழருக்கான எந்த ஒரு தீர்வும் தந்ததாக இல்லை. போராட்ட காலங்களிலும் பல சுற்று பேச்சுக்கள் பல நாட்டு மத்தியஸ்தங்களோடு நடந்து அங்கே வழங்கப்பட்ட எந்தொரு வாக்குறுதிகளுக்கும் இன்று வரை முடிவில்லை. ஊழலற்ற அரசு உதயமாகியுள்ளது, தமிழருக்கு தீர்வு கிடைத்துவிடும், அறுதி பெரும்பான்மை கொண்ட அரசு, நல்ல பொதுவுடைமை கொள்கை கொண்ட அரசு என முன்பு தமிழருக்கு செய்த அநியாயங்களை மறந்து வேறு வழியின்றி இந்த அரசை நம்பிய போது இந்த அரசும் அதே பாணியில் தமிழரை வஞ்சித்த வண்ணமே உள்ளது என்பதுதான் பழகிப்போன உண்மையாகிற்று. 3 நாட்களுக்கு முன்னர் நடந்தேறிய இயற்கை அனர்த்தமும் முழு இலங்கை திருநாட்டையும் சூறையாடிச் சென்றுள்ளது. பல பக்கங்களால் செலவீனங்களை குறைத்து வந்த அரசிற்கு இது பெரும் அடியாகிப் போயினது. சரியான ஆய்வு, நிதியொதுக்கீடு என்பன இல்லாமல் நிலைமையை கையுக்குள் கொண்டு வர முடியாமல் திணறுகிறது அரசு. முதல் ஆட்சியாளர்கள் விட்டுச் சென்ற அதே இடத்தில் பரமபதத்தில் வந்து நிற்கிறது அரசு. இதிலே பழகிப்போன வேடிக்கை என்னவென்றால், இலங்கை அரசின் முறையான புறக்கணிப்பு ஒரு காரணம் இந்த பேரழிவுக்கு. இலங்கையில் ஏற்பட்ட இந்த அழிவு முற்றிலும் இயற்கையை பழி சொல்லி தப்பித்துவிட முடியாது. இது தேசிய அபிவிருத்தி கொள்கை என்ற பெயரில் பின்பற்றப்பட்ட முறையான புறக்கணிப்பின் விளைவாகும். வரலாற்றியலாக தமிழர் மற்றும் முஸ்லிம் பெரும்பான்மை வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அணைகள், கால்வாய்கள், நீர்த்தேக்கங்கள் போன்ற நீர்ப்பாசன உள்கட்டமைப்புகளை பராமரிப்பதில் அரசு முறையாகவே சோம்பலானது. இப்பகுதிகளின் விவசாயம் மற்றும் வாழ்வாதாரம் இந்த உள்கட்டமைப்பை சார்ந்தது. அவற்றின் சீர்கேடு வெள்ளத்தின் தாக்கத்தை பல மடங்கு பெருக்கியது. இதே புறக்கணிப்பு பேரழிவுக்கு பிந்திய நிவாரணம் மற்றும் மீட்புப் பணிகளிலும் தெளிவாக தெரிகின்றது. எனவே இந்த இயற்கை பேரழிவு உண்மையில் ஒரு குறிப்பிட்ட இன அரசியல் மக்கள் தொகையை குறிவைத்து அரசின் செயலற்ற தன்மை மற்றும் வேண்டுமென்றே தாமதமான நடவடிக்கைகளின் நேரடி விளைவாகும். சட்டங்கள், சுற்றறிக்கைகள் மாற்றப்பட்டாலும் அடிப்படையில் பாகுபாட்டு கட்டமைப்பு மாறவில்லை. இந்த பேரழிவு அரசின் கொள்கை வீச்சுகளால் எவ்வாறு மனிதநேய நெருக்கடி மனிதனால் உருவாக்கப்பட்ட பேரழிவுக்கு மாற்றப்படுகிறது என்பது ஒரு சோகமான எடுத்துக்காட்டு.